வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம ஃபிட்டிங்கில் இருக்குங்க உங்களுக்கு. செம்மையாக இருக்குது. இது பாருங்க, உங்களுக்கு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச் வந்து இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொடால் சில்கில் வந்து கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட இருக்கும் உங்களுக்கு.
இது பத்திக் பிரிண்ட்.
ஓகே, இதுலேயே கலர்ஸ் இருக்குது. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஒன்று ரெண்டு தான் வீடியோக்காக காமிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
இதில் எல்லாமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும்.
எல்லா கலர்ஸும் அவைலபிள். வந்து பேடட் வச்சது, பிரின்சஸ் கட்.
பேடட். இப்போ இது வந்து பேடடோட தான் வரும் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஓகே, இதுலேயும் சைஸஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ இது வந்து என்ன சைஸு? இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரைடல் ப்ளவுஸ். சிஸ்டர், நீங்கள் வேர் பண்ணியிருக்கிறது பிரைடல் ப்ளவுஸ் தானா?
ஆமாம், நான் வேர் பண்ணியிருக்கிறது பிரைடல் ப்ளவுஸு. இதில்
பிரைடல் ப்ளவுஸ் மெயின் என்னென்னா ப்ரைஸ் ரேஞ்சுங்க. உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக்கு, உங்களுக்கு வந்து லைனிங்கு, டேசல்ஸோடய வந்து பார்த்தீங்கன்னா 559 ருபீஸ் மட்டும்தான். இப்போ நம்ம இதெல்லாமே 2x2 இல்லைங்களா?
2x2 ma'am.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2x2. ஒரு பீஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
நம்மளோடது வந்து பியூர் காட்டன். இது வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் கிடையாது, ஃபுல்லாகவே பியூர் காட்டன்.
இதெல்லாமே பியூர் காட்டன் கிடையாது. ஓகே, எல்லாமே ஸ்டிச்சிங் எல்லாம் 3 ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வரும். பட் லைனிங்கோட ஸ்டிச் பண்ணி ஃபேப்ரிக்கு லைனிங்கு ஸ்டிச்சிங் காஸ்ட்டு போட்டாலே 600-700 வரும்.
கண்டிப்பாக.
பட் 279 வந்து நம்பவே முடியல. இப்போ அதில் கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு என்ன சாரீஸ்க்கு மேட்சிங்காக வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் நம்ம இந்த ஹேங்கிங்ல இருக்கிறதுல ஜக்கார்ட் ப்ளவுஸ் இல்லைங்களா?
இதெல்லாம் ஜக்கார்ட் ப்ளவுஸ்.
இது நம்ம என்ன மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்?
இதெல்லாம் ஃபேன்சி சாரீஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டிஷ்யூ ப்ளவுஸ் மேம். ஃபர்ஸ்டெல்லாம் வந்தபோது வந்து நார்மல் டிஷ்யூ ப்ளவுஸாக வந்தது. இது வந்து நார்மலாக இருக்கும், உங்களுக்கு ஸ்லீவ் எல்லாம் 3/4 அந்த மாதிரி வரும்.
ஆமாம், இந்த மாதிரி வந்துச்சு.
ஆனால் இதில் ஸ்பெஷல் என்னன்னா பஃப் ஸ்லீவ் வரும்.
Puff sleeve.
Puff sleeve.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வேர் பண்ணியிருக்கிற பிளவுஸ் தான் இல்லைங்களா?
ஆமாங்க,
இது ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் தான். உங்களுக்கு என்ன சைஸ் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம்?
இது 32லேருந்து 46 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
46 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டிருக்க சைஸ் வந்து 42 தானுங்க.
42 போட்டிருக்கீங்க.
42வே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கு. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோவில் நம்ம சூப்பரான Readymade Blouse கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நான் வேர் பண்ணியிருக்கிறது இங்கே பர்ச்சேஸ் பண்ணதா ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸுங்க. ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் வந்து 2x2 party wear collections, tissue collections, எல்லா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் Readymade Blouse உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே விசிட் பண்ணிக்கலாம். ஷாப்போட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதாவது சைஸஸ் வந்து இங்கே கவலையே இல்லைங்க. ஸ்மால்ல இருந்து பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாதேவியில உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். கொரியர் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சிங்கிள் பீஸ் கூட நீங்க கொரியர் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பிளவுஸ் தான். சைஸஸ் பாருங்க. இப்போ ஒரு பேட்டர்ன் அப்படின்னா அது கம்ப்ளீட்டா உங்களுக்கு சைஸஸ் தான் வச்சிருப்பாங்க. சைஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். மெயின் என்னன்னா ப்ரைஸ் ரேஞ்சுங்க. உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக்கு, உங்களுக்கு வந்து லைனிங்கு, டேசல்ஸோடய வந்து பார்த்தீங்கன்னா 559 ருபீஸ் மட்டும்தான். அதாவது ஸ்டிச்சிங் காஸ்ட்ல நீங்கள் வந்து Readymade Blouse வந்து வாங்கிக்கலாம். மெயினாக என்னென்னா பேடட் வேணும், பேடட் இல்லாமல் வேணுமாங்க. நான் பேடடும் இருக்குது, பேடடோட உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. ஆல்ட்ரு பண்ணிக்கணும் உங்களுக்கு வந்து Readymade Blouse வந்து இப்போ வாங்கிட்டோம், பட் சின்ன சின்ன ஒரு ஆல்டர் இருக்குது அப்படின்னா அதுவுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த டிஷ்யூ ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஃப் ஹேண்டோட கொடுத்துருப்பாங்க. டபுள் சைடு பஃப் ஹேண்டு உங்களுக்கு வந்து பிரின்சஸ் கட்டில் வந்து இருக்கும். எல்லாமே உங்களுக்கு தமிழ்நாடு ஸ்டைலில் தான் இருக்குது. ரொம்ப லோ நெக்கும் இல்லாமல் ரொம்ப ஹை நெக்கும் இல்லாமல் நார்மல் நெக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹூக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். பியூர் ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் ஹூக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
லைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் யூஸ் பண்ணாமல் பியூர் காட்டன் லைனிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. 32 சைஸ் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது. இதில் என்ன சைஸஸ் வேணும்னாலும் இருக்குது. இப்போ இது அப்படியே பாருங்களேன், உங்களுக்கு ஸ்மால் சைஸ்லேருந்து என்னென்ன சைஸஸ் வேணும் அப்படின்னாலும் இப்படி செட் வைஸாக வச்சுருப்பாங்க. எல்லாமே ஹேங்கரில் வச்சிருக்கிறதுனால நமக்கு எடுக்கிறதுக்கு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். டிஷ்யூ ப்ளவுஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய வெரைட்டி ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. 2x2ல உங்களுக்கு என்னென்ன கலர் வெரைட்டிஸ் வேணுமோ அதுவும் இருக்குது. லைனிங்கில் வேணும் இல்லை வித்தவுட் லைனிங்கில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. மெயின் என்ன அப்படின்னா ட்ரையல் ரூமும் உங்களுக்கு ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நமஸ்காரம். Mahadevi fabrics and readymades.
Okay sister, இன்னைக்கு நம்ம பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தானே பார்க்க போறோம்.
கண்டிப்பாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
நிறைய புது வெரைட்டிஸ் வந்திருக்காமே, பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்த்துடலாங்க.
இப்போ நம்ம இதெல்லாமே 2x2 இல்லைங்களா?
2x2 ma'am.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2x2. ஒரு பீஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ 2x2ல நிறைய வந்து பாலிஸ்டர் மிக்ஸ்டாக அப்படி வருது இல்லையா? இப்போ நம்மளது 2x2 எப்படி பியூர் காட்டன் தானா?
நம்மளோடது வந்து பியூர் காட்டன். இது வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் கிடையாது, ஃபுல்லாகவே பியூர் காட்டன்.
இது எல்லாமே பியூர் காட்டன் தான், கிடையாது. ஓகே, எல்லாமே ஸ்டிச்சிங் எல்லாம் 3 ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, கப் ஷேப் எல்லாம் உங்களுக்கு நார்மலாக நம்ம ஊர் சைடு தமிழ்நாடு ஸ்டைல்னாலே இந்த டிசைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுவாங்க. 2x2ல கலர் வெரைட்டி. இப்போ இதில் என்னென்ன சைஸஸ் வரைக்கும் இருக்குங்க?
32லேருந்து 46 வரைக்கும் இருக்குது.
32லேருந்து 46 வரைக்கும் இருக்குது. இதில் பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
46 வரைக்கும் இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சில்க். இதை வந்து பார்த்தீங்கன்னா வித் லைனிங் இல்லைங்களா?
இது வித் லைனிங்கு, ஓவர்லாக்கு எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
எல்லாமே இருக்குது. இது சைஸஸ் என்னென்ன சைஸஸ் வரும்?
இது 32லேருந்து 46 வரைக்கும் இருக்குது நமக்கு.
32லேருந்து 46 வரைக்கும் இருக்குது. இது ரேஞ்ச் வந்துங்க ஓ 279ஆ?
உள்ளே வந்து
ஃபேப்ரிக்கு லைனிங்கோட 279ஆ?
லைனிங்கோட 279.
ஏய் செம்மப்பா. அதாவது நார்மல் ப்ளவுஸ் அதாவது அதுவே வரும், பட் லைனிங்கோட ஸ்டிச் பண்ணி ஃபேப்ரிக்கு லைனிங்கு ஸ்டிச்சிங் காஸ்ட்டு போட்டாலே 600-700 வரும். பட் 279 வந்து நம்பவே முடியல.
கண்டிப்பாக
இப்போ அதில் கலர்ஸ் பாருங்கள், உங்களுக்கு என்ன சாரீஸ்க்கு மேட்சிங்காக வேணும் அப்படின்னாலும் இருக்குது. வெறும் 279 ரூபாய்க்கு வித் லைனிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் ப்ளவுஸ் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இக்கட்டுங்க. காட்டன் சாரீஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கிறதே இந்த இக்கட் ப்ளவுஸ் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோட இருக்கும். இதுவுமே தமிழ்நாடு ஸ்டைல் தான். உங்களுக்கு கப் ஷேப் பார்க்கும் போதே தெரியும். ஓவர்லாக் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் வந்து பாருங்கள், 3 ஸ்டிச்சஸ் கொடுத்து ஓவர்லாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம ஃபிட்டிங்கில் இருக்குங்க, உங்களுக்கு செம்மையாக இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச் வந்து உருட்டி ஸ்டிச் பண்ணுவாங்கம்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸ்லீவ் வந்து நார்மல் ஸ்லீவ், ரொம்ப பிக் ஹேண்ட் மாதிரி இல்லாமல் நார்மல் லென்த் வச்சுருக்காங்க. யூ நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 400 சம்திங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வித் லைனிங்கோட இருக்குது. இதுலேயே வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கை லென்த்தாக வேணும், இந்த மாதிரி வந்து ரோப்போட வேணும் அப்படின்னாலும் அந்த இதுவும் அவைலபிளாக இருக்குது. இதில் கலர் வெரைட்டிஸ் வந்து பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இக்கட் ப்ளவுஸ் தான். வந்து பார்த்தீங்கன்னா மொடால் சில்கில் வந்து கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட இருக்கும் உங்களுக்கு. இதில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது, பாம்பாமா பாம்பாம் வச்சு அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
பாம்பம்
பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பேக் நெக் தான். இது எல்லாமே இந்த ப்ளவுசஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. மாடலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. காட்டனில் வேணும் அப்படின்னா காட்டனில் இருக்குது. இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 600லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து அக்கோபா இல்லைங்களா?
அக்கோபா
அக்கோபாலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல எல்லாம் சைஸஸ் எப்படி வரும்?
32லேருந்து 40 வரைக்கும் இருக்குங்க.
32லேருந்து 40 வரைக்கும். இப்போ நம்ம கலர்ஸ் எந்த கலர் சொன்னாலும் அந்த கலர்ஸ் இருக்குங்களா?
40 வரைக்கும் இருக்குங்க.
இது என்னது பத்திகா?
இது பத்திக் பிரிண்ட்.
ஓகே, இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஒன்று ரெண்டு தான் வீடியோக்காக காமிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
இதில் எல்லாமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும்.
எல்லா கலர்ஸும் அவைலபிளாக.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரைடல் கான்செப்ட்லேயும் பார்க்கலாம். இது வந்து சில்க் ப்ளவுஸ் இல்லைங்களா? சில்க்னு சைஸஸ் வரும்?
இது 32லேருந்து 40 வரைக்கும் இருக்குது. சில்க்லேயே வந்து பேடட் வச்சது, பிரின்சஸ் கட்.
பேடட். இப்போ இது வந்து பேடடோட தான் வரும் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஓகே, இதுலேயும் சைஸஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ இது வந்து என்ன சைஸு?
இது வந்து 40.
40. ஓகே, இதில் 40லேருந்து என்னென்ன சைஸஸ் வரைக்கும் இருக்குது?
32லேருந்து 40 வரைக்கும் இருக்குது.
32லேருந்து 40 வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி, அஜ்ரக் நிறையா இது சொல்லலாம். இது இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரைடல் ப்ளவுஸு. சிஸ்டர், நீங்கள் வேர் பண்ணியிருக்கிறது பிரைடல் ப்ளவுஸ் தானா?
ஆமாம், நான் வேர் பண்ணியிருக்கிறது பிரைடல் ப்ளவுஸு. இதில் 32லேருந்து 42 வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
பிரைடல் ப்ளவுஸு 32லேருந்து 42 வரைக்கும் இருக்குது.
42 வரைக்கும் இருக்குது.
ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் வேர் பண்ணிக்கிறது என்ன சைஸு?
நான் 32 யூஸ் பண்ணியிருக்கேன்.
32 யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாகவே இருக்குது.
நீட்டாக இருக்குது.
செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுசஸ் எல்லாம் என்ன ரேட்லேருந்து சிஸ்டர் ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் ஸ்டார்ட் ஃப்ரம் 600லேருந்து இருக்குது.
600லேருந்தே இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. 600லேருந்து வித் லைனிங்கு, ஒர்க்கு, ஃபேப்ரிக்கு எல்லாம் சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் ப்ளவுசஸ் எல்லாமே இருக்குது. ஜக்கார்ட் ப்ளவுஸ் இல்லைங்களா?
இதெல்லாம் ஜக்கார்ட் ப்ளவுஸ்.
இது நம்ம என்ன மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்?
இதெல்லாம் ஃபேன்சி சாரீஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதில் கலர்ஸ் அந்த மாதிரி நிறையாவே இருக்குது இல்லைங்களா?
இதில் ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு, இந்த மாதிரி கலர்ஸும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வரும்.
ஓகே, இருக்கும்.
இதிலெல்லாம் 12 கலர்ஸ் வருது இதில்.
12 கலர்ஸ். ஒவ்வொரு பேட்டர்லேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் வரும்.
கண்டிப்பாக 12 கலர்ஸ் வரும் கண்டிப்பாக.
இது ஜஸ்ட் நீங்கள் டிஸ்பிளேக்காக போட்டிருக்கீங்களா?
இது சும்மா டிஸ்பிளேக்காக வேண்டி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்னா நம்ம டைரெக்டாக வரும்போது பார்த்துக்கலாம்.
டைரெக்டாக வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே ஜக்கார்டில் வந்து ஃபேன்சி ப்ளவுசஸ்.
ஃபேன்சி மாடல்.
இப்போ அந்த சைடு இருக்கிறதெல்லாம் பிரைடல் ப்ளவுஸுங்களா?
இது பிரைடலு சீக்வன்ஸ், ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ஓ, இது சீக்வன்ஸா? நான் ஜர்ரின்னு நினச்சிப்பா.
இல்லைப்பா, சீக்வன்ஸ்.
சீக்வன்ஸ் சூப்பராக இருக்குது.
அதுலேயே உங்களுக்கு பிரின்சஸ் கட்டு வந்துடும்.
ம்,
பேக் சைடு not இருக்கும், பைப்பிங்கும் இருக்கும்.
சூப்பராக இருக்குது. அதாவது இது நம்ம பட்டு சாரிக்கு போடலாம், பிரைடல் சாரீஸ்க்கு, பார்ட்டி வேருக்கு, எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும்.
ப்ரைடல்ஸ்க்கும் இருக்கு. ஷிஃபான் சாரீ எதுக்கு வேணால் போட்டுக்கலாம்.
ஓகே, அந்த செக்ஷனில் இருக்கிறது எல்லாமே
இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் உங்களுக்கு.
ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கு.
இதுவும் த்ரெட் ஒர்க் தான். இது பிரின்சஸ் கட் மாதிரி தான் வரும்.
ம் ம்
பேக் சைடு உங்களுக்கு நாட் வச்சுருப்பாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்காக வேண்டி.
ம் இதுலேயே கலர்ஸ் எல்லாமே இருக்குது,
இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது.
அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட டிஷ்யூ ப்ளவுஸும் அவைலபிளாக இருக்குது இல்லைங்களா?
டிஷ்யூ ப்ளவுஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த வந்தபோது வந்து நார்மல் டிஷ்யூ ப்ளவுஸாக வந்தது. இது வந்து நார்மலாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், இந்த மாதிரி இருந்துச்சு.
ஸ்லீவ் எல்லாம் 3/4 அந்த மாதிரி வரும்.
ம் ம் Puff sleeve.
ஆனால் இதில் ஸ்பெஷல் என்னன்னா பஃப் ஸ்லீவ் வரும். Puff sleeve வரும். உங்களுக்கு வேணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் என்னன்னா
ம் ஹூக்ஸ் எல்லாம் செம்ம குவாலிட்டியா இருக்கு.
குவாலிட்டியா இருக்கும். ப்ளஸ் சைஸாக கூட நம்ம வந்து ரிமூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு 1.5 இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க.
எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் கொடுத்துருக்கீங்க. ஆல்ரெடி 3 ஸ்டிச்சும் இதுல எவ்வளவு கலர்ஸ் சைஸஸ் அவைலபிளா இருக்கு?
3 ஸ்டிச்சும் போட்டிருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு.
ஓகே, சைஸஸ்
வந்து 32ல இருந்து 42 வரைக்கும் இருக்கு.
ஓகே, இப்போ அங்க டவுன்ல இருக்கிறது எல்லாமே அஜ்ரக்கு கலம்கரி
அஜ்ரக் கலம்கரியிலே உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு இந்த தடவை.
ஓகே, போட் நெக் செமையா இருக்கு.
போட் நெக் நாங்க
ஓகே, சூப்பரா இருக்குங்க. போட் நெக்
உங்களுக்கு ஃபேன்சி வேணாலும் இருக்கு.
ஓ, இது அதை விட செமையா இருக்கு. இந்த பிரைடலுக்கெல்லாம் நல்லா இருக்கும்ல இந்த மாதிரி போட் நெக்ல சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு நம்மக்கிட்ட லோ நெக் தான் இருந்தது, இப்போ போட் நெக்கும் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வேர் பண்ணியிருக்கிற ப்ளவுஸ் தான் இல்லைங்களா? இது ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ் தான். உங்களுக்கு என்ன சைஸ் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம்?
இது 32ல இருந்து 46 வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
46 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டிருக்க சைஸ் வந்து 42 தானுங்க. 42வே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. சுடிதார் சைஸில் நான் XXL use பண்ணுவேன். எனக்கு 42 பர்ஃபெக்டாக இருக்குது. அப்போ 4XL churidar use பண்ணுற வரைக்குமே இது கரெக்டாக இருக்கும். 46 யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும்,
எக்ஸ்பெண்ட் ஆகும். ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகும். இப்போ இது நம்ம வாஷ் பண்ணாலும் அதே மாதிரி இருக்குமா, இல்ல வந்து ஒரு மாதிரி துணி இழிஞ்ச மாதிரி ஆயிருமா?
அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. கீழே உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க.
உங்களுக்கு வந்து 46 வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் கலம்கரி டைப், பட் நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி பிரிண்டட் இல்ல எங்களுக்கு வந்து பிளைன் பிளவுஸ் தான் வேணும்னா இது பிளைனும் இருக்கு. பிளைன் எல்லாம் என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
பிளைன் வந்து 599ல இருந்து இருக்கு.
ஆனா ஃபேப்ரிக் செம்மையா இருக்கு. செம்ம கூலிங் ஃபேப்ரிக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது எஸ்ல இருந்து XL வரைக்கும் இருக்கு. இது வந்து எஸ் எம் அந்த மாதிரி தான் சைஸ் வரும்.
ஓகே, இதுல வந்து கலர்ஸ் ஓ, டீனேஜ் பிளவுஸ்.
இது blouse.
ஓகே, இந்த கலர்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. லேவண்டர் கலர் செம்மையா இருக்கு பாருங்க. இது நல்லாவே பெரிய சைஸா இருக்கு. அதாவது ஸ்மால் சைஸ் வந்து இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அப்படின்னா ஹரிபரியா போனால் இந்த மாதிரி டிஷர்ட் டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இங்கே இதெல்லாம் என்ன ப்ளவுஸ்ப்பா? சில்க் ப்ளவுஸ் தான்
சில்க் ப்ளவுஸ், ஃபேன்சி சாரீஸ்க்கு
யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதுலேயே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சிருக்காங்க இல்லையா? ஓகே, இப்போ உங்களுக்கு சில்க் பேஸ்லேயே வந்து நிறைய ப்ளவுசஸ் வந்து இருக்கு. இதுவும் சில்க் ப்ளவுஸ் தான். இப்போ நிறைய வந்து நம்ம பட்டு சாரீஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கீங்க இல்லைங்களா? இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து கோல்டன் கலரு, பிஸ்தா க்ரீன் கலர் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க. இது என்ன ஃபேப்ரிக்?
இது டிஷ்யூ மெட்டீரியல்.
ஓ, டிஷ்யூ. அதாவது பிளைன், ஃப்ளோரல் இல்லாமல் பிளைனாக வேணும் அப்படின்னா இது எல்லாமே டிஷ்யூ ப்ளவுஸ். இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருது? 325 தான். வித் லைனிங்கோட 325 தான். வித் லைனிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 325 தான்.
சைஸ் வரும்போது கொஞ்சம் ரேட் டிஃபரன்ஸ்.
ஓகே, சைஸஸ் தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் டிஃபர் ஆகும். இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே டிஷ்யூ ப்ளவுஸ் தான். இந்த டால் போட்டிருக்கிறது பார்ட்டி வேர் இல்லைங்களா? சீக்வன்ஸ் வச்ச மாதிரி பார்ட்டி வேர் டைப். இதில் வந்து இதுன்னு ஆஷ் கலர் இவ்வளோ வச்சிருக்கீங்க.
பேட்ச்ல இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா? ஓகே, இதில் சைஸஸும் இருக்குது.
அதில் சைஸஸ் இருக்கு.
ஓகே, இங்கே ஃபுல்லாக பிளாக் செக்ஷனா, ஃபுல்லாமே பிளாக். இதெல்லாம் என்னென்ன மாடல்? ஓ, இது சூப்பராக இருக்குது. இது வந்து பட்டு சாரீஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான்.
பட்டு சாரீஸ்க்கு யூஸ்.
இங்கே ஃபுல்லாமே பால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வேணும்னா எம்ப்ராய்டிங் இருக்குது. சீக்வன்ஸ் வேணும் அப்படின்னா சீக்வன்ஸ் டைப்பில் இருக்குது. கோல்டன் கலர் பாருங்கள். ஏன்னா கோல்டன் கலர் வந்து பார்த்திங்கன்னா காமனாக நிறைய பட்டு சாரீஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. இந்த கலர் ப்ளவுஸ் எல்லாம் பாருங்கள். இது நல்லா ஒரு கிளிட்டரிங் டைப்பில் இருக்குது. இது டிஷ்யூவா?
ஆமாம், டிஷ்யூலேயே டிசைன்.
டிஷ்யூவில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட தான் உங்களுக்கு இருக்குது. வாவ், இதில் ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் வேறு வச்சுருக்கீங்க. ஆனால் ஓணமே முடிஞ்சு போச்சு. வித் லைனிங்கோட 395. ஓணம் இல்லைங்க, நார்மலாகவே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல பெரிய சைஸாக இருக்குது. என்ன சைஸ் இது?
40 சைஸ்.
40 சைஸ். ஆனால் நல்ல பிக் சைஸாக இருக்குது. வித் லைனிங்கோடய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோடய 395 ருபீஸ் மட்டும்தான். இது ஃபுல்லாமே அதுதான். உங்களுக்கு வந்து எம்போஸ்டு டிசைன்ஸில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எம்போஸ்டு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஒர்க் வேணால் பார்டர் ஒர்க் இருக்குது. உங்களுக்கு பார்டர்லேயே புட்டா டிசைன்ஸ் மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் பேஸ். இது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது காமனாக நம்ம நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம். இது என்னது? ரோஸ் காப்பருங்களா?
Copper
ஓகே, இது ஃபுல்லாமே காப்பர் ப்ளவுசஸ் தான். அதாவது எந்த ரெடிமேட் ப்ளவுசஸும் உங்களுக்கு வந்து சில்கில் வேணும் அப்படின்னாலே இருக்குது, காப்பரில் இருக்குது, கோல்டனில் இருக்குது, ஜரியில் இருக்குது, ஒயிட்டில் பாருங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக சீக்வன்ஸ் இல்லைங்களா?
silver.
சில்வரில் வந்து வச்சுருக்காங்க. பட்டு சாரீஸில் வந்து நமக்கு சில்வர் ஜரியெல்லாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ நார்மலாக நம்ம வந்து பட்டு சாரீஸ்க்கு வந்து ப்ளவுஸ், அதோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மேபி சைஸஸ் நமக்கு பத்தலை அப்படின்னா அது சாரியே நம்ம கெட்டாமல் அப்படியே வச்சுருப்போம். இதுக்கு மேட்சிங்காக நமக்கு எங்கடா ரெடிமேட் ப்ளவுஸ் கிடைக்கும்னு நினைப்போம். பட் நீங்கள் எந்த சாரீஸ், என்ன டைப் ஆஃப் சாரீஸ் கொண்டு வந்தாலும் சரிங்க, ஃபேன்சி சாரியாக இருந்தாலும் சரி, பட்டு சாரியாக இருந்தாலும் சரி, எந்த டைப் ஆஃப் சாரீஸ் நீங்கள் கொண்டு வந்தாலும் நம்ம மகாதேவி பொறுத்த வரைக்கும் ஈஸியாக மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கே ஃபிட்டிங் பாருங்கள், நான் ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ் தான் போட்டிருக்கேன். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. நம்ம மகாதேவியில் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் டீட்டெயில்டாக பார்த்தோம். இப்போ நம்மக்கிட்ட கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது.
Courier facility available
Available இருக்குது. சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவீங்களா?
பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ மெஷர்மெண்ட் எல்லாம் எப்படி நம்ம ஆன்லைனில் பண்ணும்போது எப்படி உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறது?
நீங்கள் உங்களோட பிரேசியர் சைஸ் சொல்லும் போது நாங்கள் அதை வச்சு மென்ஷன் பண்ணி நாங்கள் கொடுப்போம்.
கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகே, ட்ரையல் ரூம் இங்கே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வரும்போது ட்ரையல் பண்ணி கூட நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது, வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை. டிக்கெட்ஸ் come.
எல்லாம் வாங்க, இப்போ பேசுறீங்களா வாங்க.
ஏ number 1, number 2, number 3 all come.
அவர் ஒருத்தி ஒளிஞ்சுட்டா.
சோ யாருக்கா நம்பர் 1?
நீதான்டா, வாடா
அப்பாடா, இதுலயாவது நம்பர் 1 இருக்கேன்.
வாடா வாடா. நீங்களே எடுங்க.
இதுல என்ன
ஆ முடிங்கடி. ஆட்டிட்டு வந்துட்டா. டிஷ்யூ ஏறி, டிஷ்யூ ஏறி ரெண்டு. அந்த அவளை கூப்பிடுறீங்க. பாடி
பபிதா, கேஷ் கவுண்டர்ல டிஷ்யூ இருக்கு, எடுத்துட்டு வா.
இங்கே இருக்கு பாரு டிஷ்யூ.
ஸோ அவங்க அந்த டிஷ்யூவை சொல்கிறாங்க.
இது நல்லா இருக்குல்ல கான்ட்ராஸ்ட் இருக்கு. ஆனா இதுதான் அழகா
இல்ல,
எங்க அப்பா பேர் சேருங்க.
என்ன உங்க அப்பா அடுத்து
வாடி இன்னொன்னு.
மூணு ரெண்டு போதும் எனக்கு.
உங்களுக்கு வேணும். இப்படியா எல்லா இன்ஃப்ளூயன்ஸர்
எல்லாமே கார்த்தி
கார்த்தி அண்ணாவை கூட்டிட்டு வந்து இங்க டெய்லி இதுல நிக்க வச்சா
இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்களே.
சரி, எங்களுக்கு ஒரு ஆடு சிக்கியிருக்கு. எங்களுக்கு ஒரு ஆடு மட்டும் இல்ல.
உங்களதான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஐயோ கிரண் அண்ணா.
கிரண் யாரு?
ஓ, அந்த
இது நம்ம கோவை.
ஆமா ஆமா.
இது நம்ம கோவை. ஆனா யூடியூப் விட இன்ஸ்டா ரெஸ்பான்ஸ்.
அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் பார்க்க
எனக்கும் தான் அது இல்ல, மத்த டைம்ல எல்லாம் நின்னு இந்த கோவில் அன்னதானம் இருக்கிற மாதிரி லைனா நின்னுச்சுங்க.
பீஸ் கொடுத்துட்டு வா.
பபிதா.